கன்னி ராசி அன்பர்களே, இந்த guru peyarchi பன்னிரெண்டு ராசிலேயே யாருக்கு வந்து அதிகமான சதவீத பலனை கொடுக்க போகுதுன்னு பார்த்தா அதில் முதலிடம் பிடிக்கிறது நீங்கள் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி குரு இருந்த இடம் உங்களுக்கு எட்டாம் இடம், அஷ்டமத்தில் குரு நிற்கிறார். அப்படி இருக்கும்போது ராசியில கேதுவும் ஏழாம் இடத்துல ராகுவும் இருக்கிறாங்க. கரெக்டாக மே ஒன்னாம் தேதி வரைக்கும் நீங்கள் மனக்குழப்பத்தில் இருப்பீங்க, சஞ்சலத்தோடு இருப்பீங்க. கன்னி ராசியில் இருக்கவால இயற்கையிலேயே பிறவியிலேயே புத்திசாலி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ராசிக்கு அதிபதி புதன். அந்த புதன் கன்னி ராசியில ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிகிரியில வரும்போதும் ஒவ்வொரு பலத்தை அடைகிறார். மேலும் கன்னி ராசியில உத்தரம், ஹஸ்தம், சித்திரைன்னு சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய் நட்சத்திரங்கள் இருக்கு. அதனால இயற்கையிலேயே பேராற்றல் கொண்ட நீங்க கடந்த ஓராண்டு காலமா ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. வழக்கமா படிப்பீங்களே நல்லா, இப்ப படிக்கலையே, எப்பயும் போல உங்க வேலைத்துல வேலையில வந்து உற்சாகம் இல்லையே, உங்க பிஸ்னஸ்ல வந்து நீங்க எவ்வளவு எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்க, இப்ப இல்லையேன்னு எல்லாரும் கேட்டிருப்பா, அந்த அளவுக்கு இருந்திருப்பீங்க. அந்த நிலையெல்லாம் அப்படியே நூறு சதவீதம் மாறப்போகுது. இதுக்கப்புறம் நீங்க சுறுசுறுப்பா இருக்க போறீங்க, நல்லா படிக்க போறீங்க, உங்க வேலையில நல்ல பெயர் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி முயற்சி செய்து தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் இந்த ஓராண்டு காலத்துல உங்களுக்கு நூறு சதவீதத்திற்கு ஆயிரம் சதவீதம் பலன் தரக்கூடிய அளவிற்கு வரும். ஏன்னா குரு ஒன்பதாம் இடத்திற்கு வராரு, அவர் பார்வை ராசிக்கு கிடைக்கிறது. உங்க ராசிக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னா, குரு பார்வை இப்ப ரிஷபத்துக்கு வரும்போது ஐந்தாம் பார்வையாக ராசியை பார்க்கிறார் இல்லையா? எப்போதுமே குரு உங்க ராசியை பார்த்துட்டு தான் இருக்கார். எப்படி? அவருக்கு மீனம் தனுசுன்னு சொல்லி ரெண்டு வீடு இருக்கு. மீனத்தில் இருக்கும்போது ஏழாம் பார்வையாக கன்னியை பார்ப்பார் காலபுருஷ தத்துவத்தின் படி. தனுசுல இருந்தா ஏழாம் பார்வையாக மிதுனத்தை பார்ப்பார். அப்போ புதனுடைய ரெண்டு ராசிகளையும் காலபுருஷ தத்துவத்தின் படி எப்போதுமே குரு பார்த்துட்டு இருக்கார். அதனாலதான் நீங்க வந்து சமயோசித்தமா நடந்துப்பீங்க, காரியத்தை ஜெயிக்கக்கூடியவர்களா இருப்பீங்க, திறமைசாலிகளா இருப்பீங்க. அந்த பலன் அனைத்தும் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. உத்தர நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்காம் பாதத்துல பிறந்தவாளுக்கு இந்த ஓராண்டு காலம் அற்புதமா இருக்கும். குறிப்பா புரட்டாசி மாசம், கார்த்திகை மாசம், தை மாசம் இதுல இன்னும் சிறப்பா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அப்போ உங்க ராசியிலேயே நான் சொன்ன இடங்கள்ல சூரியன் வருவார், அவருக்கும் குரு பார்வை கிடைக்கும். உத்தர நட்சத்திரத்துக்கு சூரியன் தான் அதிபதி. அதனால இந்த ஆண்டே உங்களுக்கு பொன்னான ஆண்டா இருக்கும். அதுல இந்த மூன்று மாதம் இன்னும் சிறப்பா இருக்கும். அஸ்த நட்சத்திரக்காராளுக்கு அற்புதமான பலன். ஏன்னா இந்த குரு ரிஷபத்துல சஞ்சரிக்கும் போது கிருத்திகையில கொஞ்ச காலம் ரெண்டு மூன்று நான்கு பாதம், மிருகசீரிஷத்துல ஒன்று ரெண்டாம் பாதம் தான். ஆனா ரோகிணி நட்சத்திரம் முழுக்க நான்கு பாதங்களும் சஞ்சரிக்கிறார். அதனால அஸ்த நட்சத்திரக்காராளுக்கு அற்புதமான பலன். சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்துல பிறந்தவாளுக்கும் சிறந்த பலன் இப்போது கிடைக்கும். உங்களுக்கு தைரியம் கிடைக்கும், பூமி லாபம் கிடைக்கும், வீடு கட்டணும்னா கட்ட முடியும், திருமண விஷயங்கள் கைகூடும். இப்படியாக மிகச்சிறந்த பலன் பெறக்கூடிய ராசியாக கன்னி ராசியில பிறந்த உங்களுடைய ராசி இருக்கு. இந்த பலன் முழுமையா கிடைக்கிறதுக்கு விநாயக பெருமானை வழிபடுங்க. இந்த கன்னி ராசியில தான் விநாயக பெருமானுடைய விநாயகர் சதுர்த்தி வரும். இப்ப ராசியில கேது இருக்கார். அதனால விநாயகர் வழிபாடை தினந்தோறும் செய்யுங்க, வெற்றியாளரா திகழுங்க.